Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான கோவிலை தான் விசிட் பண்ண போகிறோம். நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் இருக்கிற ஐயாரப்பர் கோவிலுக்கு தான் வந்திருக்கேன். இந்த கோவிலை பற்றின பல சிறப்பம்சங்கள் இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா, நான் போடுற கண்டென்ட்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இது மாதிரி நிறையா கண்டென்ட்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா திருவையாறில் உள்ள காவேரி நதியோட கரையோரம்தான் அமைஞ்சிருக்கு. இந்த தலம் பார்த்திங்கன்னா தேவார பாடல்களில் இடம்பெற்ற ஐம்பத்தி ஓராவது தலம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயில் உள்ளே வந்ததுமே ரைட் சைடு திரும்பணும் அப்படின்னா அறம் வளர்த்த நாயகி அம்மாளோட சன்னதி இருக்கும். அதாவது அறம் வளர்த்த நாயகி அம்மாள் உடனுறை ஐயாரப்பர் கோயில். இந்த கோயிலோட நேமு. ரைட் சைடில் வந்து அம்பாளோட சன்னதி இருக்கும். அம்பாள் சன்னதிக்கு போகிற வழியிலே பார்த்தோன்னா இங்கே ஒரு யானையை கட்டி வச்சுருக்காங்கங்க. இது வந்து கோயில் யானை. பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சுங்க. அது ஆனால் கேட்டு போட்டு பூட்டி வச்சுருந்தாங்க. கேட் வழியாக தான் பார்த்தோம். இந்த யானையை காவல் காக்கிறதுக்கு ஒரு நாயும் பக்கத்தில் படுத்து இருந்துச்சு. பட் அதெல்லாம் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அப்படியே வந்தோம் அப்படின்னா முன்னாடி ஒரு இடம் இருந்துச்சுங்க. அது பார்க்குறதுக்கு யானை குளிக்கிற இடம் மாதிரி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா கோவிலோட குளம். இந்த தீர்த்த குளத்தினுடைய பேர் வந்து சூரிய புஷ்கரணி குளம்ங்க. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கோயில் உள்ளார்க்க போனோன்னா இங்கே கோவிலோட கொடிமரம் இருக்குது. இது ஃபுல்லாகவுமே சில்வர் கேட் மாதிரி இருந்துச்சு. கம்பி போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த கோயில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே தான் வந்து சுவாமியினுடைய சன்னதி இருக்குது, ஐயாரப்பருடைய சன்னதி. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக ரெண்டு தூ துவாரபாலகர்கள் இருந்தாங்க. அண்ட் இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா யாழியால் செய்யப்பட்ட தூண், யாழி வடிவமைக்கப்பட்ட தூண் தான் இது எல்லாமே பார்த்திங்கன்னா வரிசையாக இருந்துச்சு. இந்த கோயில் அது மட்டும் இல்லாமல் ஆயிரம்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயிலுங்க. இங்கே உள்ள சிவபெருமானான ஐயாரப்பர் வந்து சுயம்புவாக உருவானாராங்க. இந்த கோயில் அது மட்டும் இல்லாமல் பல்லவர் காலத்துலேருந்தே இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சோழர் காலத்தில் வந்து இந்த கோயிலுக்கு கட்டட பணி இதெல்லாம் எழுப்பப்பட்டிருக்கு. ஆரம்ப கால பணிகள் வந்து சோழர் காலத்தில் தொடங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்படுறாங்க. இங்கே உள்ள சிவபெருமானுக்கு பார்த்திங்கன்னா ஜடாமுடி இருக்கிறதாகவும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அது ஆனால் நம்மளால் போய் பார்க்க முடியாது. அது மாதிரி இந்த கோயில் பார்த்திங்கன்னா பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், அதன் பிறகு வந்த நாயக்கர்கள், மராட்டியர்கள்னு இப்படி பல பேர் இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணிகள் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து கல்வெட்டுகள்லாம் காணப்படும். அந்த கல்வெட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சோழர் காலத்தில் உள்ளது, பல்லவர் காலத்தில் உள்ளது, அந்த மாதிரியான கல்வெட்டுகளாக இருக்கும்னு சொல்லப்படுதுங்க. அண்ட் இது வந்து கோவிலோட பேக் சைடு. இது பேக் சைடில் உள்ள கோபுரம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் தென் கைலாயம், வட கைலாயம்னு ரெண்டு இருக்குது. இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா இது வந்து அப்பருக்கு காட்சி அளித்த கைலாயம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்பருக்கு காட்சி அளித்ததுனால இது வந்து கைலாச அமைப்பை கொண்டிருக்கும். இந்த தலத்தில் நம்ம வந்து வன் வணங்குறப்போ அது கைலாசத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு தகவல் என்னன்னா இது வந்து நால்வர் பாடிய தலம். அதாவது அப்பர், சுந்தரர், சம்பந்தர் போன்றவங்க தேவாரமும் மாணிக்க வாசகர் திருவாசகமும் பாடியிருக்காங்க.
இப்படி பல சிறப்புகள் இந்த கோவிலுக்கு இருக்குங்க. அதில் நான் கொஞ்சம் மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த கோவிலை பற்றின விஷயங்கள் தெரியும், தகவல்கள் தெரியும் அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.